வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் கரெக்டாக நம்ம பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா கோர்ட்டு காலனி அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த திசையில் அருமையாக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே எல்லா ஏரியாவிலையும் நம்ம அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் இருக்க யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2-2.5 கிலோமீட்டரில் பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா உத்திரம்பட்டி பிரிவு கோர்ட்டு காலனி அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து ஒரு சூப்பரான லொக்கேஷனில் சுற்றி ரெசிடென்ஸ் ஏரியாவில் அதுவும் சிமெண்ட் ரோட்டு மேலே 1564 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் மட்டும்தான் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்டன் வைக்கிற அளவுக்கு ஃபுல்லாக இடம் இருக்குது. வீடு வந்து ஒரு நல்லா ஒரு வடக்கு பார்த்த திசையில் 1564 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வசதியும் சிமெண்ட் ரோடும் போட்டிருக்காங்க. வீடு அருமையாக இருக்கும் வடக்கு பார்த்து. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபா ரேட் வந்து கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். சின்னதாக ஒரு கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு வாயுமொழியில் ஒரு சின்ன பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா 16க்கு 11 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி வந்துடும். 2 பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம், ஒன்று கெஸ்ட் பெட்ரூமாக வந்துடும். வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பின்னாடி சைடில் எல்லா பக்கமே வீடுகள் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், சூப்பரான ஏரியா. பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் number bus route, Siluvathur road, airport Nagar, Malakeni போகிற ரூட்டு எல்லாமே நம்ம கரெக்டாக நம்ம வீட்டுக்கிட்டே பஸ் நிற்கும். இறங்கி 5 நிமிஷம் வந்துடலாம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபா தான் ரேட் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா இடம் வந்து பின்னாடி வந்து கார்டன் வைக்கிற அளவுக்கு இடம் ஃப்ரீயாக இருக்குது. வீடு அருமையான வீடு. பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.